அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு ஒரு அவசர பதிவு. நாளைக்கு ஜூன் மாசம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய நாளா நாளைய நாள் அமைஞ்சிருக்கு. இந்த நாள்ல இருக்கக்கூடிய அமைப்பு திரும்பியும் நமக்கு வர்றதுக்கு இன்னொரு 9 வருடங்கள் நம்ம காத்திருக்கணும். அந்த வகையில நாளைய நாளை தவற விடாதீங்க. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல காலையில எந்திரிச்ச உடனே இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 3 முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். அதே மாதிரி குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இதை எழுதிட்டு குளிச்சு பாருங்க. நிச்சயமா நீங்க கேட்ட வரம் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். ஏன்னா நாளைய நாள் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. வாங்க, இந்த நாள்ல செய்ய வேண்டிய அந்த 2 பரிகாரங்களும் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாம நாளைய நாள்ல 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு தேதி 3, மாசம் 6வது மாசம், வருஷம் 2025, இதோட கூட்டுத்தொகை 9. அந்த வகையில 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நாளைய நாள்ல இருக்கு. இந்த 369ங்கிற ஏஞ்சல் நம்பர் நிக்கோலா டெஸ்லாங்கிற சயின்டிஸ்ட் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நம்பர். அவரோட லைஃப்ல இந்த 369ங்கிற ஏஞ்சல் நம்பரை நிறைய இடங்கள்ல பயன்படுத்தி இருக்காரு. அது அவருக்கு சக்சஸ்ஃபுல்லாவும் இருந்திருக்கு. அதனாலதான் நம்ம எல்லாருக்குமே இந்த ஏஞ்சல் நம்பரை பத்தி சொல்லி இருக்கிறாரு. இந்த ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை தேதியிலேயே வரக்கூடிய அமைப்பு பிரபஞ்சமே நமக்கு கொடுக்கக்கூடிய சிக்னல் தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நாள் பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பாவும் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேறதுக்கு நாளைய நாளை தவற விடாதீங்க. இந்த வீடியோல நான் சொல்ல போற 2 பரிகாரங்களும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரங்களை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. முதல்ல நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே நாம 3 முறை சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன்.
பொதுவா நம்ம காலையில எந்திரிக்கும் போது நம்ம ஆழ் மனசு விழிப்பு நிலையில இருக்கும். அந்த நேரத்துல நாம நினைக்கக்கூடிய விஷயமும் பேசக்கூடிய விஷயமும் அப்படியே நமக்கு நடக்கும். அதுலயும் பிரபஞ்ச சக்தி நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச வசிய நாள்ல இந்த காலையில எந்திரிக்கும் போது நீங்க சொல்லக்கூடிய இந்த வார்த்தை நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைக்கு நீங்க எந்திரிச்ச உடனே தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு, அதாவது பிரஷ் பண்றதுக்கெல்லாம் முன்னாடி வெறும் வயித்துல இந்த வார்த்தைய சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வேண்டுதல் என்னவோ அத ஒரு வார்த்தையில சொல்லிட்டு கூட சேர்த்து 369ங்கிற ஏஞ்சல் நம்பரையும் சொல்லுங்க. நாளைய நாள்ல இந்த 369ங்கிற ஏஞ்சல் நம்பரை எந்த அளவுக்கு பயன்படுத்துறோமோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். இப்போ வேலை கிடைக்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா வேலை 369, அப்படி இல்லைன்னா ஜாப் 369 சொல்லி 3 முறை சொல்லுங்க. கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, வீண் வரைய செலவுகள் இருக்கிறவங்க, பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க, கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்க, அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்க பணம் அப்படி இல்லைன்னா மணி 369 சொல்லுங்க. இப்போ உங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ திருமணம் நடக்கணும்னா திருமணம் 369 சொல்லுங்க. யாருக்கு திருமணம் நடக்கணுமோ அவங்கள மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க பணத்தை உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு பணம் 369ங்கிற வார்த்தைய 3 முறை சொல்லுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அடுத்ததா குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு விசேஷமான நாட்கள்லயும், அதாவது பிரபஞ்ச சக்தி நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் பாசிட்டிவான சேஞ்சஸ் லைஃப்ல இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. இப்படி இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் எல்லாருக்குமே பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரமா அமைஞ்சிருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம், நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இதை அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேல இன்னைக்கு பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா நாம குளிக்கும் போது நம்ம உடல் சுத்தமாகும், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூடு சமநிலைப்படும். இப்படி நாம சாதாரணமா குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரு சில சூட்சமமான விஷயங்களை செய்யும் போது இது நம்ம ஆறால வேலை செய்யும். நம்ம கண்ணுக்கே தெரியாத நம்ம உடம்ப சுத்தி இருக்கக்கூடிய சூட்சம உடல் தான் ஆறா. நமக்கு எந்த ஒரு நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் இந்த ஆறாவை தாண்டி தான் வரும்.
ஆரா ரொம்ப வீக்கா இருந்தா நம்ம உடம்புக்குள்ள ஈஸியா கெட்ட விஷயங்கள் வர ஆரம்பிக்கும். நாம கெட்ட விஷயங்களை ஈர்ப்போம். நம்ம ஆரா ஸ்ட்ராங்கா இருந்தா நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்மளை தேடி வரும். ஈஸியா நல்ல விஷயங்களை நாமளும் ஈர்க்க ஆரம்பிப்போம். அந்த வகையில நம்ம ஆறாவை சுத்தப்படுத்தக்கூடிய, நம்ம ஆறாவை ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய பரிகாரம் தான் இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம். இப்ப நான் சொல்ல போற இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நாளைய நாள்ல நீங்க குழந்தைங்களுக்கும் செய்யலாம். அதாவது 5 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் செய்யலாம். இப்ப நான் முதல் பரிகாரத்துல சொன்ன மாதிரி உங்க வேண்டுதல் என்னவோ அத குளிக்கக்கூடிய தண்ணீர்ல எழுதிக்கோங்க. கூட 369ங்கிற நம்பரையும் சேர்த்து எழுதிக்கோங்க. அதாவது நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடுதண்ணியா இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியா இருந்தாலும் சரி, அதை பக்கெட்ல ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரோட மேற்பரப்புல உங்க வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்க வேண்டுதல் என்னவோ அதை ஒரு வார்த்தையில எழுதுங்க. குழந்தை பாக்கியம் வேணும்னா குழந்தைன்னு சொல்லி எழுதுங்க. குழந்தைங்க நல்லா படிக்கணும்னா அவங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல படிப்பு 369 எழுதலாம். அப்படி இல்லைன்னா ஸ்டடி 369 கூட எழுதலாம். படிப்புல இன்ட்ரெஸ்ட் இல்லாத குழந்தைங்களுக்கு ஃபோக்கஸ் 369, அப்படி இல்லைன்னா கான்சன்ட்ரேஷன் 369, இந்த மாதிரி உங்க வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி ஒரு வார்த்தையில உங்க வேண்டுதலை எழுதிக்கோங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கவங்க பணம், அப்படி இல்லைன்னா மணின்னு சொல்லி தண்ணீரோட மேற்பரப்புல வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி எழுதிக்கிட்டு உங்க வேண்டுதலோட சேர்த்து 369ங்கிற ஏஞ்சல் நம்பரையும் எழுதிக்கோங்க. இப்படி தண்ணீர்ல உங்க வேண்டுதலையும் இந்த ஏஞ்சல் நம்பரையும் எழுதிட்டு நீங்க எப்பயும் போல குளிக்கலாம். தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். நாளைக்கு நீங்க உடம்புக்கு மட்டும்தான் குளிக்க போறீங்கன்னா தலையில முதல்ல 3 முறை தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உடம்புக்கு தண்ணீரை ஊத்தி குளிங்க. உங்க கணவருக்கு இதுல விருப்பம் இல்லைன்னா நீங்க கூட அவர் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த மாதிரி எழுதி கொடுத்து அவரை குளிக்க சொல்லி சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்க ஒருத்தவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. அதே மாதிரி காலையில எந்திரிச்ச உடனே எந்த வேண்டுதலுக்காக நீங்க ஒரு வார்த்தைய சொன்னீங்களோ அதே வேண்டுதலுக்காக குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தையும் செய்யுங்க. நாளைய நாள் ஃபுல்லா நீங்க எத்தனை பரிகாரங்கள் செஞ்சாலும் சரி, நம்ம சேனல்ல சொல்ற பரிகாரத்தை செஞ்சாலும் சரி, மற்ற சேனல்கள்ல சொல்லக்கூடிய பரிகாரத்தை செஞ்சாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு ஒரே வேண்டுதலுக்காக செய்யறது உங்களுக்கு 100% ரிசல்ட்டை கொடுக்கும். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் ஒவ்வொரு பரிகாரத்தை செய்யறதுனால எந்த ஒரு தவறும் கிடையாது. இருந்தாலும் உங்க மனநிலைய ஒருநிலைப்படுத்தி ஒரே வேண்டுதலுக்காக நாளைய நாள்ல பரிகாரங்களை செய்யும் போது அது உடனடியா உங்களுக்கு நிறைவேறும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.